நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது கேஎல் ப்ராப்பர்ட்டி, கேரளா ப்ராப்பர்ட்டி. நம்ம சேலுக்கு கொண்டு வர எல்லா ப்ராப்பர்ட்டியுமே கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தை சார்ந்து தாங்க இருக்கும். அதுவும் பர்டிகுலராக தேக்கடி குமுளியிலிருந்து ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் இந்த பகுதிகளுக்குள்ளே தான் நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வருவோம். நம்ம கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டிலேருந்து மிகப்பெரிய எஸ்டேட்டு, நல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸு, நல்ல வீடு, நல்ல ஃபார்ம் ஹவுஸு, பெரிய வந்து ஏலக்காய் எஸ்டேட்டு, சின்ன ஏலக்காய் எஸ்டேட்டு, அந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. இந்த ஏரியாவை பொறுத்தவரை கிளைமேட்டுக்காக வாங்கலாம், விவசாயத்தில் அதிகமாக பா வருமானம் பண்ணணும் அவங்களும் வாங்கலாம். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இருபது சென்ட்டுங்க. மொத்த விலையுமே சென்ட்டுக்கு ஒரு ரூபா வச்சு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ரோடு சைடு ப்ராப்பர்ட்டி தான், அதாவது ரோடு மேலே தான் இருக்குது. இருபது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்லேயும் கிட்டத்தட்ட அளவில் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு கிட்ட வரும். அதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கைவச பூமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க மொத்த விலை கேட்குறது இருபது லட்ச ரூபா தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்ன்றது ஃபுல்லாக பண்ணிக்கலாம். பட் வந்து அது என்றைக்கா இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு நம்மளோட பட்டா பூமியில் வந்து வராதுங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கையில் வந்து கைவசம்னு சொல்கிற பூமி வச்சுருப்பாங்க. பட் டாக்குமெண்ட், பியூர் டாக்குமெண்ட் உங்களுக்கு இருபது சென்ட் அதுக்குண்டான அமௌண்ட்டு தான் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் கொச்சரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தேனி மாவட்டம் கம்பம் வந்து கம்பமெட்டு, அதுக்கப்புறம் கொச்சரை ஒரு பத்து கிலோமீட்டர் தான். தமிழ்நாடுக்கும் இதுக்கும் ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர், குமுளிக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது, குமுளிக்கும் இதுக்கும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும் வருங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை வெறும் நிலமாக தான் இருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். வாங்கி போட்டு நம்ம வீடு கட்டலாம், விவசாயம் பண்ணலாம், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை பற்றி ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. கால் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.